வணக்கம். அந்த சேண்ட்ரோ பாருங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க. ஓனர் ஒரு நாலு ஓனராக இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குன்னா ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. மற்றபடி எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ரெண்டு டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி வண்டி நல்லா ரன்னிங் வண்டி, ஓட்டி பழகிறதுக்குலாம் நல்லா அருமையான வண்டி. லோ பட்ஜெட் வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா எஃப்சி இன்சூரன்ஸுக்கு ஒரு ஏழு எட்டு ரூபா செலவு பண்ணால் போதும், வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. நேராக வாங்க, ஒரு அஞ்சோ பத்தோ குறைச்சி பேசி எடுத்துறேன். வண்டி நல்ல தரமாக இருக்கும். தேவைப்பட்ட ஐடியா இருந்தால். வணக்கம். அந்த சேண்ட்ரோ பாருங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க. ஓனர் ஒரு நாலு ஓனராக இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குன்னா ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. மற்றபடி எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ரெண்டு டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி வண்டி நல்லா ரன்னிங் வண்டி, ஓட்டி பழகிறதுக்குலாம் நல்லா அருமையான வண்டி. லோ பட்ஜெட் வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா எஃப்சி இன்சூரன்ஸுக்கு ஒரு ஏழு எட்டு ரூபா செலவு பண்ணால் போதும், வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. நேராக வாங்க, ஒரு அஞ்சோ பத்தோ குறைச்சி பேசி எடுத்துறேன். வண்டி நல்ல தரமாக இருக்கும். தேவைப்பட்ட ஐடியா இருந்தால்.